Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலை எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காருண்யம் ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு. ஐநூற்றி முப்பத்தி மூணுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரநூத்தி பன்னெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒன்று தான். பி போர்டு ஒன்று எடுத்து கொடுத்து அருமையான ஒரு வெற்றியை கொடுத்தாச்சு நண்பா. நண்பர்களே, பி போர்டில் ஒன்று எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் சப் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்டில் வந்து ஒன்று கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி தான். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தது பாருங்கள், ஏசி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டோம். இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தா ஏசி ஒரு வின்னிங் வந்திருக்கும். பிசின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. ஏபிசி பன்னிரெண்டு. ஏபி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தா ஏபி பாஸ் ஆகிருக்கும். த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. சரி நண்பா, இன்றைக்கு வின்னிங் பார்த்தீங்கன்னா பி போல் அழகாக ஒரு சூப்பராக ஒரு ஒன்று வெற்றி. அடுத்தது ஆல் போல் பாருங்கள், சூப்பராக ஒரு ஒன்று. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நண்பா, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். ஒன்றாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு.
ரெண்டாம் தேதிக்கான கம்பெனி பார்த்திங்கன்னா Nirmal Nirmal company. Draw number பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ட்ரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா A B C, A board, B board, C board. A board பார்த்திங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு. ஏ போர்டில் ஒன்பது எட்டு, பி போர்டில் பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஜீரோ ரெண்டு, சி போர்டில் நாலு ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டு பார்த்தாச்சு. அடுத்தது ஏபி பிசி ஏசி பார்த்துடலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டு சூப்பராக ஒரு நேற்று ஒன்று எடுத்து கொடுத்துருந்தோம். அருமையான ஒரு வெற்றியை கொடுத்தாச்சு நண்பா சிங்கிள் போர்ட்லேயே. அடுத்தது பாருங்கள், ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தொண்ணூறு. நண்பர்களே, ஏபியில் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தொண்ணூறு. அடுத்து பிசி பார்த்தோம்னா பிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு. நண்பர்களே, பிசியில் ஜீரோ ஒன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு. அடுத்து ஏசி பார்த்தோம் நண்பா. ஏசி பார்த்தீங்கன்னா பதினொன்று அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு. ஏசியில் பதினொன்று அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்துக்கலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர், வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு, ஆல்போர்டில் ரெண்டு எட்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது சப்போர்ட்டுக்கு ஒன்பது ஆறு, ஒன்பது ஆறு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஆல்போர்டில் ஒன்று கொடுத்துருந்தோம். நேற்றைக்கு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. ஆல் போர்டில் ஒன்று எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி எட்டு. பாக்ஸ் நம்பர் அறுநூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் அறுநூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து த்ரீ டிஜிட்டலில் பார்த்தோம் நண்பா. இன்றைக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட த்ரீ டிஜிட்டல் நிர்மல் கம்பெனி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி ஏபிசி த்ரீ டிஜிட்டலில் தொள்ளாயிரத்தி நாலு.
தொள்ளாயிரத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி ஆறு, நூற்றி ஒன்று, எட்நூற்றி இருபத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்து முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி ஆறு, நூற்றி ஒன்று, எட்நூற்றி இருபத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக ஃபோர் டிஜிட்டல் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா D board number A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு. நண்பர்களே, ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Nirmal கம்பெனி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்து விட்டுக்கிறோம் நண்பா. நண்பர்களை, இன்றைக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வெற்றி என்பது முயற்சி செய்தால் மட்டுமே கிடைக்கும். அந்த முயற்சியை நாம் முழுமையாக பயன்படுத்துவோம், வெற்றி பெறுவோம். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெறும் நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்து.